இப்போ இந்த கோலா மீனை கட் பண்ண போகிறோம். ஒரு கிலோ இருக்கும், இரநூத்தம்பது ரூபா நல்லா இருக்கும். மீன் குழம்புக்கு நல்லாயிருக்கும், வறுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ என்ன பண்ண போகிறோம், இந்த தலையெல்லாம் தூக்கி போட்டுடலாம், நிறைய இருக்குது. அதனால் அவ்வளோதான், ஒரே துண்டு தலை தனியாக வந்துடுச்சு. தலையை ஓரமாக வச்சுட்டு இந்த மீனை கட் பண்ணுறது ரொம்ப ஈஸி. ஆனால் பழக்கமாக இருக்கிறவங்க தான் பண்ண முடியும். வாலையும் கட் பண்ணியாச்சு, சூப்பராக வால் கட் பண்ணியாச்சு, தலையை கட் பண்ணியாச்சு. இப்போது மீதி இருக்கிற மீனை கட் பண்ண வேண்டியது தான். இதுக்கு பேர் கோலா மீன்னு பேர். பாத்திரத்தை எடுக்கவும் மீனை உள்ளே போடவும். இதுதான் இங்கே தான் மீனை க்ளீன் பண்ணுற ஏரியா. அவ்வளோதான், மீனை க்ளீன் பண்ணியாச்சு சூப்பராக. இது முதல்ல ஒரு ரெண்டு துண்டு மட்டும் அந்த மாதிரி வரும், குடல் இருக்கிறது. அதுக்கப்புறம் இதுக்கு மேலே குடலே கிடையாது. இது ஒன்று இருக்குது, அப்புறம் பார்ப்போம். இப்போ இவனை கட் பண்ணணும். இவனை கட் பண்ணுறது இந்த மாதிரி கத்தியில் தான் கட் பண்ண முடியும். ஒன்று இதை வந்துட்டான். ஸோ இவனை தூக்கி உள்ளே போட்டு நெக்ஸ்ட் அருண் வந்தாலும் அருண் அழகாக ஷார்ப் பண்ணி கொடுப்பான். சும்மா எலும்பெல்லாம் சும்மா கேக் மாதிரி கட் பண்ணிட்டு போவோம் கத்தி. தப்பி தவறி கையை வச்சோம், கை எங்கே இருக்குன்னே தெரியாது. ஸோ லாஸ்ட் பட் ஒன், இந்த பெரிய வால் பீஸ். வீடியோ இதோட முடிக்கிறேன். நான் போய் மற்றதெல்லாம் வந்து பண்ணுறேன். அதுக்கப்புறம் முடிஞ்சால் சமையல் பண்ணுறதை பார்ப்போம்.